வணக்கம். ஒரு தனிப்பட்ட நபரின் அந்தரங்கமோ அல்லது அவங்களுடைய குடும்ப விவகாரமோ அது வந்து வீட்டுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் யாருக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாது. ஆனால் அது வந்து எப்போ வந்து தெருவுக்கு வந்து நாலு பேர் முன்னாடி வந்து விவாதிக்கப்படுதோ அப்போவே அந்த குறிப்பிட்ட நபரோ அல்லது அந்த குடும்பமோ அவங்க வந்து அது நாள் வரைக்கும் சேர்த்து வச்ச நல்ல பேரெல்லாம் ஒரே நாளாக காணாமல் போகிறதோட புதுசு புதுசாக கதைகள் உருவாக்கப்பட்டு அவங்களுடைய ஒழுக்கமே கேள்விக்குள்ளாக்கப்படும். இதே மாதிரி தான் காமெடி நடிகர் பாலாஜிக்கும் அவங்க மனைவிக்கும் இடையில இருந்த கருத்து வேறுபாட்டினால பிரிந்து வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. இந்த நிலைமையில மறுபடியும் சேருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட ஒரு நேரத்தில் ஒருத்தர் மேல ஒருத்தர் சேற்றை வாரி இறைக்கக்கூடிய அளவுக்கு குற்றச்சாட்டுகளை சொல்லிட்டு இருக்கிறத பத்தி தான் இன்றைய Koppiyam நிகழ்ச்சியில பார்க்க போறோம்.
குடும்ப பிரச்சனைகளை வீதிக்கு கொண்டு வந்து மாறி மாறி புகார் கூறும் அநியாயம். நடிகர் தாடி பாலாஜி தினமும் குடித்துவிட்டு வந்து கொலை மிரட்டல் விடுவதாக மனைவி புகார். மனைவியின் கள்ளத் தொடர்பை தட்டி கேட்டதால் பொய் புகார் கொடுப்பதாக பாலாஜி ஆவேசம்.
காதல் அப்புறம் வந்து இந்த திருமண உறவுகளுக்குள்ள ஆண் பெண் இந்த இருவருக்கும் எப்படி ஒரு அந்யோன்யம் நெருக்கம் இதெல்லாம் அதிகமாக இருக்குமோ அதற்கு இணையாக அந்த இருவரும் சில சந்தர்ப்ப சூழல்களில் பிரிய நேரும்போது அல்லது பிரிவுக்காக பழிவாங்க நினைக்கும் போது அது கொலையை விட மிக மோசமானதாக இருக்கும். அது வரைக்கும் இருந்த ரகசியங்கள் எல்லாமே ஒரே நாளில் அம்பலப்படுத்தப்பட்டு ஒருத்தரை பற்றி ஒருத்தர் சொல்லக்கூடிய தகவல்கள் அத்தனை ரொம்ப நுட்பமாக ஒருத்தரை மிகப்பெரிய மனதளவில் ஒன்றும் இல்லாமல் செய்யக்கூடியதாக மாறும். அதுவும் ஒரு சிலர் எந்த அளவுக்கு கீழே இறங்கி மோசமாக பேசணுமோ அவ்வளோ பேசுவாங்க. அதனால தான் கணவன் மனைவி பிரச்சனை அப்படின்னாலே நாலு சுவத்துக்குள்ளே பேசி தீக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. காமெடி நடிகர் பாலாஜி மேலே புகார் சொல்லிட்டு இருந்த நித்யா மேலே பாலாஜி பல்வேறு குற்றச்சாட்டுகளை சொல்லியிருக்கிறார். அதில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்ப்போம்.
குடும்பத்தில் சரியான புரிதல் இல்லாததாலும் ஈகோ உள்ளிட்ட காரணங்களாலும் திருமண உறவுகள் சிக்கலுக்குள் விழுந்து குடும்ப நல நீதிமன்றங்களின் தீர்ப்புக்காக அவற்றின் படிகளை ஏறி காத்து கிடக்கின்ற சூழ்நிலைக்கு தள்ளப்படுகின்றன. குறிப்பாக திரைத்துறையை சார்ந்த தம்பதிக்குள் ஏற்படும் குடும்ப சண்டைகள் அது வீட்டோடும் நீதிமன்றத்தோடும் முடியாமல் ஊடகங்கள் வாயிலாக பலரது கவனத்திற்கும் செல்வதுடன் பல்வேறு சர்ச்சைகளுக்கும் ஆளாகின்றனர்.
இந்த சூழ்நிலையில் அஜித், விஜய் உள்ளிட்ட பிரபல கதாநாயகர்களுடன் நகைச்சுவை நடிகராக நடித்த தாடி பாலாஜிக்கும் அவரது மனைவி நித்யாவுக்குமான தகராறு மீண்டும் பூகம்பமாக வெடித்துள்ள பரபரப்பு சம்பவத்தை பற்றி இப்பொழுது பார்ப்போம். நகைச்சுவை நடிகர் தாடி பாலாஜி பல திரைப்படங்களில் நகைச்சுவை நாயகனாக நடித்ததுடன் தனியார் டிவி நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்று வருகிறார். இவர் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நித்யா என்ற பெண்ணை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு போஷிகா என்று ஒரு மகளும் இருக்கிறாள். இந்த நிலையில் நடிகர் பாலாஜிக்கும் நித்யாவுக்கும் இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்த நிலையில் ஒரு வருடத்திற்கு முன்னர் நடிகர் தாடி பாலாஜி குறித்து அவரது மனைவி நித்யா மாதவரம் போலீசில் பரபரப்பு புகார் ஒன்றை அளித்தார். அதில் தன்னை சாதி பெயரை கூறி தாடி பாலாஜி திட்டுவதாகவும் குழந்தையையும் தன்னையும் கொடுமைப்படுத்துவதாகவும் கூறியிருந்தார். அதன் பேரில் மாதவரம் போலீசார் தாடி பாலாஜியிடம் விசாரணை நடத்தியதுடன் பாலாஜியிடம் இருந்த குழந்தையையும் மீட்டு நித்யாவிடம் ஒப்படைத்தனர்.
எங்களுக்கு நடுவில் நித்யாவுக்கும் எனக்கும் நடுவில் வந்து நிறைய பிரச்சனை நடந்தது, எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்னென்னா, அவங்க நிறைய மேலே புகார் கொடுத்தாங்க, நிறைய என்னை பற்றி வீடியோஸ்லாம் வெளியே விட்டாங்க. அதுக்குப்பெல்லாம் நான் வாயே திறக்கலை. ஏன்னால் அவங்க தான் ஒரு பப்ளிசிட்டி விரும்பி, நம்ம ஏன் இந்த எல்லாம் வாயை திறந்துக்கிட்டு இருக்கணும், இதை தாண்டி நம்ம நிறையா விஷயம் இருக்குது வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு நான் இருந்தேன். திரும்ப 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 இவங்க வந்துட்டு என்னை என்னை பற்றி பேசுகிறது, என்னை பற்றி இன்டர்வியூ கொடுக்குறது, என்னை பற்றி வந்து மாதவரம் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறது, இது ஒரு ரெகுலராகவே ஆயிடுச்சு ஆயிடுச்சு அவங்களுக்கு.
குடும்ப உறவுகளுக்குள்ள ஈகோ அப்படிங்கிறது வந்துருச்சுன்னா அவ்வளோதான். அது வரைக்கும் இருந்த கொஞ்ச நஞ்ச நிம்மதியும் காணாமல் போயிடும். அதை தொடர்ந்து கணவன் மனைவி இந்த ரெண்டு பேருக்குமே யார் என்ன பேசினாலும் அதில் வந்து ஏதோ ஒரு உள்ளர்த்தம் இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டே பேசுகிற மாதிரி இருக்கும். அது மேலும் மேலும் சிக்கலை கொண்டு வந்து ஒன்று யாராவது வந்து மத்தியஸ்தம் செய்யணும், அப்படி இல்லைன்னா கோர்ட்டுக்கு தான் போகணும். பாலாஜி நித்யா விவகாரம் கூட இப்படி பல பிரச்சனைகள் மத்தியஸ்தம் எல்லாத்தையும் தாண்டி கோர்ட் வரைக்கும் போயிருக்கு. தற்போது அந்த வழக்கு நீதிமன்றத்தில் விசாரணையில் இருக்கிற நிலைமையில என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத பற்றி இப்போ பார்ப்போம்.
இருவரும் ஒருவரை ஒருவர் மாறி மாறி குற்றம் சுமத்திக் கொண்டு பிரிந்து வாழ்ந்த நிலையில் தனியார் டிவி நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்ற அவர்களை நடிகர் கமலஹாசன் பல புத்திமதிகளை கூறி மீண்டும் சேர்த்து வைத்தார். அது மட்டுமின்றி இவர்களது வழக்கு நீதிமன்றத்தில் விசாரணையில் உள்ளதும் குறிப்பிடத்தக்கது.
பிக் பாஸில் வந்துட்டு இவங்களை கூப்பிட்டாங்க, இவங்களும் வந்தாங்க, நானும் போயிருந்தேன். அப்போது இவங்க ஃபுல்லாகவே நடிக்கிறாங்க அப்படின்ற விஷயத்த உள்ளே இருக்கும்போது தெரிஞ்சிச்சு. இன்னொன்று இருபத்தெட்டு நாள் கழித்து வெளியே வந்தாங்க. அப்பயும் வந்துட்டு இவங்க வந்து நான் பாலாஜியோட சேர மாட்டேன், கமல் சார் சொன்னால் உடனே சேர்ந்துடணுமா அப்படிலாம் பேசி பேட்டி கொடுத்துருக்காங்க. இதை வந்து உலகநாயகன் அவர்களுக்கு இவங்களை பற்றின எல்லா விஷயமுமே அவர் காதுக்கு போயிருக்கு. பிக் பாஸ் முடிஞ்ச பிறகு நானும் அவரை போய் சந்தித்தேன். அப்போ சொன்ன ஒரே வார்த்தை, அவங்க இந்த மாதிரி இருக்காங்களா, அது இந்த மாதிரி வந்துட்டு பண்ணுறாங்களா, நீங்கள் விட்டுருங்க பாலாஜி, போஷிகாவுடைய எஜுகேஷனை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க அப்படின்னாரு. ஒரு மெயினான விஷயம், பெண் குழந்தை படிப்பு ரொம்ப முக்கியம், அதை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கன்னாரு. இப்போ வரைக்கும் நான் அதுக்கான முயற்சி பண்ணிவிட்டு எல்லா வேலையும் பண்ணிகிட்ருக்கேன்.
இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் நித்யா மாதவரம் காவல் நிலையத்தில் தனது கணவர் தாடி பாலாஜி மீது மீண்டும் ஒரு புகார் ஒன்றை அளித்தார். அந்த புகாரில் பாலாஜி குடிபோதையில் வீட்டிற்கு வந்து கலாட்டா செய்து வருவதாகவும் தன்னையும் தனது மகளையும் துன்புறுத்துவதாகவும் தெரிவித்தார். மேலும் ரவுடிகள் மற்றும் அவரது நண்பர்களை வீட்டிற்கு வரவழைத்து ஆபாச வார்த்தைகளில் பேசுவதாகவும் அத்துடன் அவரது நண்பர்களின் வாட்ஸ்அப் குரூப்பில் தன்னை பற்றி அசிங்கமான வார்த்தைகளால் அவமானப்படுத்தி வருவதாகவும் தெரிவித்தார்.
யாரில் நான் குடிப்பேன் சார், குடிப்பேன். எப்பயுமே குடிக்கும்போது ஒருத்தரை ட்ரிகர் பண்ணுற வேலைன்னு ஒன்று இருக்குது தெரியுமா? உங்களுக்கு பிடிக்காத விஷயம்னு ஒன்று இருக்கும். அதை நீங்கள் ட்ரிகர் பண்ணாலே போதையாக இருக்கும்போது இன்னும் ஜாஸ்தி டென்ஷன் ஆகும். புரியுதுங்களா உங்களுக்கு? எனக்கு பிடி இப்போ வரைக்கும் நான் இது இது சார் பிக் பாஸ் வந்து வெளியே வந்த உடனே ஆக்சுவலாக அதுக்கு முன்னாடியே ஒரு ஒன் மந்த் விட்டுருந்தேன். பிக் பாஸ்லேருந்து வெளியே வந்த உடனே கமல் சார் கிட்ட கொடுத்த ப்ராமிஸ் சார், சார் உலகத்துக்கு முன்னாடி சொன்னான்னா உலக நாயகன் முன்னாடி சொன்னான்னா சார் ரெண்டும் ஒன்று தான் எனக்கு. இப்போ வரைக்கும் உள்ள நான் ட்ரிங்க்ஸ் இது பண்ணல, இது உலக நாயகனுக்கே தெரியும்.
அது மட்டுமின்றி புதிதாக தொடங்கப்பட்டுள்ள புதிய பெண்கள் இயக்கத்தில் தான் தலைவியாக இருப்பது அவருக்கு பிடிக்கவில்லை என்றும் அந்த பதவியில் இருக்க உனக்கு என்ன தகுதி இருக்கிறது என தகாத வார்த்தைகளை கூறி சண்டையிட்டு வருவதாகவும் கூறினார். குழந்தைக்காக அனைத்தையும் பொறுத்து கொண்டிருந்த நிலையில் கடந்த ஜனவரி மாதம் இருபத்தி ஓராம் தேதி குடிபோதையில் வந்து வீட்டின் ஜன்னல் கதவுகளை உடைத்ததுடன் செல்போனில் தகாத வார்த்தைகளால் பேசி கொலை மிரட்டல் விடுத்ததாக தெரிவித்தார்.
கணவன் மனைவி பிரச்சனை முற்றி அது வந்து எப்போ காவல் நிலையம் வரைக்கும் போகுதோ அப்போ அது அந்த குடும்பத்துக்குள்ள அவமானத்தையும் சேர்த்தே கொண்டு போயிடும். பெரும்பாலும் இப்படிப்பட்ட வழக்குகளை காவல்துறை பேசி சமாதானம் செஞ்சு அனுப்பி வைக்கத்தான் முயற்சி பண்ணுவாங்க. அப்படின்னாலும் எந்த சமரசமும் ஏற்படலை அப்படின்னா இரண்டு தரப்புக்கிட்டையும் பிரச்சனை செய்ய மாட்டோம், விசாரணை கூப்பிட்டா வருவோம் அப்படின்னு எழுதி வாங்கிட்டு அனுப்பிடுவாங்க. இதே மாதிரி தான் பாலாஜியின் மனைவி நித்யா கொடுத்த புகாரை எடுத்து பாலாஜியை அழைத்து விசாரித்த போலீசார் அவர்கிட்ட எழுத்துப்பூர்வமாக எழுதி வாங்கிக்கிட்டு அவரை அனுப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுறதை பற்றி இப்போ பார்ப்போம்.
இந்த புகாரின் அடிப்படையில் போலீசார் விசாரணைக்காக பாலாஜியை தொடர்பு கொண்ட பொழுது மாதவரம் காவல் நிலையத்தில் நடிகர் தாடி பாலாஜி நேரில் ஆஜரானார். அப்போது அடியாட்களை வைத்து மிரட்டியதாகவும் அடித்ததாகவும் தன் மீது நித்யா பொய்யான புகார் கொடுத்திருப்பதாக பாலாஜி போலீசாரிடம் விளக்கம் அளித்தார். மேலும் நித்யா கூறுகின்ற தினத்தில் தான் ஊரிலேயே இல்லை என்றும் தன்னை பழிவாங்க வேண்டும் என்பதற்காகவே காவல் நிலையத்தில் புகார் கொடுத்திருப்பதாகவும் தெரிவித்தார். அது மட்டுமின்றி இந்த வழக்கு சம்பந்தமாக எப்போது விசாரணைக்கு அழைத்தாலும் காவல் நிலையம் வந்து விசாரணைக்கு ஒத்துழைப்பு தர தயார் என்று எழுத்துப்பூர்வமாக போலீசாரிடம் தாடி பாலாஜி எழுதி கொடுத்து விட்டு வந்திருக்கிறார். இந்த நிலையில் தாடி பாலாஜி சென்னை காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் பரபரப்பு புகார் ஒன்றை அளித்தார். அந்த புகாரில் தன் மனைவி நித்யா எஸ் ஐ மனோஜுடன் சேர்ந்து தனது குழந்தையின் வாழ்க்கையை சீரழிக்கிறார் என்றும் தன்னுடைய மன உளைச்சலுக்கு எஸ் ஐ தான் காரணம் என்றும் தெரிவித்தார். மேலும் ஏற்கனவே அவர் மீது கொடுத்த புகாருக்கு பழிவாங்க இது போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபடுவதாகவும் போலீசார் இந்த விவகாரத்தில் முறையாக விசாரணை நடத்தி அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். மேலும் தன்னுடைய குடும்பம் ஒன்று சேர வேண்டும் என தனியார் டிவிக்கு எந்த நோக்கமும் இல்லை என்றும் நித்யா டிவி நிகழ்ச்சியில் நடந்து கொண்டது அனைத்துமே நடிப்பு என்றும் தெரிவித்தார். டிவி நிகழ்ச்சியில் இருந்து வெளியே வந்த பின்னர் தன்னுடைய அம்மா வீட்டிற்கு சென்றதாகவும் நித்யாவை பார்க்க செல்லவே இல்லை என்றும் தன் குழந்தையை பார்க்கவே அவர் விடவில்லை என்றும் பண தேவைக்காக மட்டுமே நித்யா பேசினார் என்றும் கூறினார்.
நான் வந்து Balaji eighteen years friend sir. நான் வந்து எந்த ஃபேமிலி உங்களுக்கு எதனா ப்ராப்ளம் பண்ணான்னா நான் தான் வந்து சரி அட்வைஸ் பண்ணுவேன். நான் ஆஸ் எ வயசில் பே பேர் இருந்து நான் அட்வைஸ் பண்ணுவேன். ஒரு வாட்டி இப்படி போகிற டைமுக்கு அவங்க ரெண்டு பேருக்கு அவங்க நித்யாக்குன்னு வந்து வேறு அவங்களுக்கு அஃபெக்ஷன் இருக்கிற டைமுக்கு நான் போய் கேட்டேன். நான் எதுக்கு இப்படியெல்லாம் பண்ணுறேன்னா, நான் இப்படி தான் பண்ணுவேன், நான் இப்படி தான் போவேன், இவர் மாத்திரம் அப்படி இப்படின்னு இது பண்ணுறாங்க. அதனால இவங்க ஒரு வருஷம் நான் வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பே விட்டேன். எதுக்குன்னா இவங்க நல்லா இருக்கட்டும்னு சொல்லிட்டு. பார்த்தோன்னா இப்போனும் பிக் பாஸ்லேருந்து வந்து அவங்க ரெண்டு பேரும் ஒன்றாகலைன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இவங்க ரெண்டு பேர் ஃபேமிலி நல்லா இருக்கணும்னு, அந்த குழந்தை நல்லா இருக்கணும்னு தான் நான் எங்களுக்கு ஆசை.
உங்களுக்கு நீங்கள் பண்ண தப்பை மறைக்கிறதுக்கு ஒரு அமைப்பு, அந்த அமைப்பில் நீங்கள் இப்போ தலைவியாக இருக்கீங்க. உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது அதில் இருக்கிறதுக்கு? ஃபஸ்ட்டு அந்த அமைப்பு அமைப்பில் இருக்கிறவங்க எல்லாமே கரெக்டாக இருக்காங்களா? நான் கேட்குறேன். ஆகுன்னு ஆம்பளைங்க குறை சொல்கிறீங்களே, ஆம்பளைங்க கோவப்படுறான் இது பண்ணுறேன். ஃபஸ்ட்டு ஆம்பளைங்க கோவப்படுறான் குடிக்கணும் யார்? உங்களால் தான். நீங்கள் ஏன் தேவையில்லாத விஷயம்லாம் பண்ணுறீங்க? ஒன்றுமே இல்லாத போதே ஆடுவீங்க. இன்றைக்கி ஒரு மகளிர் அமைப்பில் இருக்குன்னா என்ன ஆட்டம் ஆடுவீங்க. ஆனால் இந்த மகளிர் அமைப்பெல்லாம் ஒன்று சொல்கிறேன், உங்களுக்கு எமனே நான் தான்.
ஆணோ அல்லது பெண்ணோ ரெண்டு பேருமே ஒருத்தர் மேல ஒருத்தர் குற்றம் சொல்லக்கூடிய ஒரு காலகட்டத்தில் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு அப்படிங்கிறது அவங்களுடைய ஒழுக்கத்தை பற்றி சொல்லப்படுறதா தான் இருக்கும். என்னுடைய கணவர் வேற ஒரு பொண்ணோட தொடர்பு வச்சுக்கிட்டு என்னை அடிக்கிறார் அப்படின்னு மனைவி சொல்லுவாங்க. என் மனைவி வேற ஒருத்தரோட தொடர்பில் இருந்துக்கிட்டு என்னை ஏமாத்திட்டாங்க அப்படின்னு கணவன் குற்றம் சாட்டுறதும் வாடிக்கையான ஒன்று தான். உண்மையோ அல்லது பொய்யோ அந்த உறவை அந்த நிமிடமே தூக்கி எறியணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் இப்படி நடந்துக்குவாங்க. இதே மாதிரி தான் நடிகர் பாலாஜியும் தன்னுடைய மனைவிக்கும் வேற ஒருத்தருக்கு இடையில வந்து தொடர்பு இருக்கிறதாவும் அதை கண்டு அதிர்ச்சி அடைந்த தான் ரெண்டு பேருக்கும் இடையில இருக்கக்கூடிய கள்ள தொடர்பை கண்டிச்சதாகவும் சொன்னார். அதை பத்தி இப்ப பார்ப்போம்.
தன் குழந்தைக்கு என்ன தேவையோ அதை ஒரு தந்தையாக செய்ய தான் தயாராக இருப்பதாகவும் தன் குழந்தைக்கு நித்யா மற்றும் எஸ்ஐயால் ஆபத்து இருப்பதாகவும் கூறினார். நடிகர் கமல் குழந்தையின் படிப்பை கவனிக்க சொல்லி அறிவுரை கூறினார். குழந்தையை போர்டிங் ஸ்கூலில் சேர்க்க விரும்பியதாகவும் ஆனால் அதையும் நித்யா கெடுத்து விட்டதுடன் குழந்தை படிக்கும் பள்ளியை மாற்றி மாற்றி கேம் ஆடுவதாகவும் தெரிவித்தார். மேலும் தன் குழந்தையை போர்டிங் பள்ளியில் சேர்க்கும் பட்சத்தில் குழந்தையின் படிப்பு செலவு முழுவதையும் ஏற்க தயார் என்றும் தான் நித்யாவிற்கு கொடுத்த சுதந்திரத்தை தவறாக பயன்படுத்தி இருப்பதாகவும் அவர் ஜிம் பயிற்சியாளர் ஃபைசல் மற்றும் எஸ் ஐ மனோஜ் ஆகியோரின் கட்டுப்பாட்டில் உள்ளதாகவும் தெரிவித்தார்.
நடுவில் பார்த்தீங்கன்னா இந்த எஸ்பிஓ ஸ்கூலில் படிக்கிறாங்க பாப்பா. எஸ்பிஓ ஸ்கூலில் வேணாம், இதில் மாற்றுங்க, நாராயணா டெக்கில் மாற்றுங்கன்னாங்க. இம்மீடியட்டாக நாராயணா டெக்கும் போய் போயிட்டு அப்ளிகேஷன் வாங்கி எல்லாம் பண்ணி ஃபீஸும் கட்டிட்டேன். இப்போ ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி என்னுடைய அட்வொகேட் ரவி ஜப்பார் கிட்ட சொல்லியிருக்காங்க, நான் அப்படி ஒரு விஷயத்த சொல்லவே இல்லை அப்படிங்கிறாங்க. இதில் யாரை முட்டாளாக்க பார்க்குறாங்கன்னு எனக்கு தெரில. நான் ஒரே ஒரு விஷயம் தான் சார் சொல்லுவேன், குழந்தை அவங்ககிட்ட இருந்தால் அவருடைய ஃப்யூச்சர் ஸ்பாயில் ஆகிடும் சார். அதனால் நீ என்கிட்டயும் விடுன்னு நான் சொல்லவே இல்லை. குழந்தை இஷ்ட இஷ்டப்பட்டால் என்னை பார்க்கட்டும், நான் ஃபோர்ஸ் பண்ணிலாம் பார்க்கணும்னு நான் விருப்பப்படவே இல்லை. போஷிக்காவை பொதுவாக ஒரு போர்டிங் ஸ்கூலில் போடுங்க, அவன் எஜுகேஷன் நல்லா இருக்கட்டும். உங்களுடைய இந்த தேவையில்லாத பழக்க வழக்கங்கள், உங்களுடைய தேவையில்லாத இந்த இது இந்த வீடியோவில் பேசுகிறது, இந்த சேரிட்டியில் பேசுகிறது, இதெல்லாம் கற்றுக் கொடுக்காதீங்க குழந்தைங்களுக்கு. குழந்தைய படிக்கிறதுக்கு அனுப்புங்க, அவன் நல்லா படிக்கட்டும். அதுக்கு எத்தனை என்ன தேவையோ எல்லா செலவையும் நான் ஏற்றுக்கிறேன். அதை நான் பிக் பாஸ் உள்ளே இருக்கும்போது சொன்னேன், இப்பயும் சொல்கிறேன்.
இவர்களால் தன் குடும்பம் மட்டுமின்றி பல குடும்பங்கள் சீரழிந்துள்ளதாக கூறினார். ஜிம் மாஸ்டர் ஃபைசலும் நித்யாவும் சேர்ந்தெடுத்த புகைப்படங்களை கண்டு அதிர்ச்சியடைந்த தான் இருவருக்கும் இடையே உள்ள கள்ளத்தொடர்பை கண்டித்ததாகவும் தெரிவித்தார்.
இதைத் தொடர்ந்து சென்னை ஆயிரம் விளக்கு காவல் நிலையத்தில் பணிபுரிந்த எஸ் ஐ மனோஜ்குமார் உதவியை நாடியதாகவும், ஆனால் அவர் காவலராக நடக்காமல் தன் மனைவியின் ரகசியங்களை வைத்து தனக்கு எதிராக செயல்பட்டதாகவும் தெரிவித்தார். என் மனைவி விஷயத்தில் நான் தலையிடக்கூடாது என்று தனக்கு கொலை மிரட்டல் விடுப்பதாகவும், இதனால் தனக்கும் தன் குழந்தைக்கும் ஏதாவது நேருமோ என அச்சமாக இருப்பதாகவும் கூறினார். மேலும் தன் குழந்தைக்கு ஏதாவது விபரீதம் நடந்தால் அதற்கு இவர்கள்தான் பொறுப்பு என்றும் தெரிவித்தார்.
இவங்க மறுபடியும் வந்துட்டு இந்த எஸ்ஏ மனோஜ்குமாரோட தேவையில்லாத ஆட்களோட சேர்ந்துக்கிட்டு இந்த பெண்கள் அமைப்புன்னு ஒன்று இருக்குது. நான் என்ன கேட்குறேன், இந்த பெண்கள் அமைப்பு ஒரு பீப் சாங் போட்டாலே வந்து கொந்தளிக்கிறீங்க. இன்றைக்கி ஒரு பொண்ணால் இவ்வளோ தூரம் பாதிக்கப்பட்டு நிற்கிறீங்க, என்ன பதில் சொல்ல வரீங்க? ஃபஸ்ட்டு ஏன் ஒருத்தன் கோவப்படுறான், ஏன் இது பண்ணுறான்றதை அனலைஸ் பண்ணுங்கள். பெண்கள் சங்கத்தில் இருந்துட்டால் உடனே நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டாகிடுமா? அதெல்லாம் சும்மா கதை. நீங்கள் பண்ணுற தப்பை மறைக்கிறதுக்காக தான் இந்த சங்கம்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்கீங்க, அது நல்லாவே தெரியும். அதனால் யார் லைஃப்பையும் ஸ்பாயில் பண்ணாதீங்க, உங்கள் வேலையை பார்த்து நீங்கள் போயிட்டே இருங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். ஃபைனலாக ஒன்றே ஒன்று சொன்னோம்னா, போஷிகாவுக்கு இவங்கக்கிட்ட இருந்தால் ஆபத்து இருக்குது. போஷிகாவுக்கு எது நேர்ந்தாலும் அதுக்கு முக்கியமான ரெண்டு காரணம் ஆணித்தனமாக சொல்லுவேன். ஒன்று நித்யா, இன்னொன்று எஸ்ஐ மனோஜ்குமார். எஸ்ஐ மனோஜ்குமாரை சஸ்பெண்ட் பண்ணுற வரைக்கும் நான் விடமாட்டேன். இது அடுத்த கட்ட பிர இன்னி இன்றைக்கி இன்றைக்கி நான் இன்டர்வியூ கொடுத்து இது பற்றி பேசியிருக்கேன். இதுக்கு அடுத்த கட்டமாக வந்து நான் என்னுடைய ஆக்ஷன் ரொம்ப சீரியஸாக இருக்கும், அவ்வளோதான் சொல்ல முடியும்.
இப்பொழுது கூட அனைத்தையும் மறந்து மனைவி வந்தால் அவரை ஏற்பேன் என்று கூறிய பாலாஜி, குடும்பத்தையே கவனிக்க முடியாத நித்யா தேர்தலில் நிற்கப் போவதாக கூறுகிறார். அவருக்கு அரசியலை பற்றி என்ன தெரியும் என்று கேள்வி எழுப்பினார். மேலும் விவாகரத்து வழக்கு நீதிமன்றத்தில் தற்பொழுது விசாரணையில் இருப்பதாகவும் வழக்கின் முடிவு எப்படி வந்தாலும் அதை சந்திப்பேன் என்றும் தெரிவித்துள்ளார். இருவரும் ஒருவர் மீது ஒருவர் மாறி மாறி குற்றம் சுமத்துவதால் எந்த பயனும் இல்லை என்பதை உணர்ந்து நீதிமன்றத்தின் மூலம் நியாயமான தீர்ப்பை பெற்று அமைதியுடன் வாழ முன்வர வேண்டும் என்பதே பலரது கருத்தாக இருக்கிறது.
போஷிகாவுக்கு ஒரே ஒரு விஷயந்தான். போஷிகா, நான் சொல்கிற ஒரே விஷயம், நான் நல்லதுக்கு சொல்கிறேன் போஷிகா, அதை கேட்டுக்க. நீ வந்து நல்லா படிக்கணும், நல்லா வரணும் ஃப்யூச்சரில். அதுக்காக அப்பா வந்து எவ்வளோ வேணால் செலவு பண்ண தயாராக இருக்கேன். நீ அங்கே இருந்தேன்னா உன்னுடைய எஜுகேஷன் பாதிக்கும், உன்னுடைய ஃப்யூச்சர் பாதிக்கும். நீ தான் பார்த்துக்கணும். நான் ஓடுறது ஓட எல்லாமே வந்து உனக்காக தான். அதை நீ புரிஞ்சிக்க. இல்லைன்னா இவ்வளோ தூரம் சண்டையே போட மாட்டேன், நான் பாட்டுக்கு விட்டுருவேன், இப்போ எப்படியா பாயிண்ட் போட்டேன்னு சொல்லிட்டு. நான் ஒரு ஒரு நிமிஷமும் உனக்காக தான் யோசிக்கிறேன். போர்டிங் ஸ்கூலில் படி, நல்ல போர்டிங் ஸ்கூலில் அப்பா சேர்த்து விட்றேன். அம்மாவும் வந்து உன்னை பார்க்கட்டும். நானும் நீ விருப்பப்பட்டு டேடியை பார்க்கணும்னு சொன்னால் நான் வந்து பார்க்குறேன். இல்லை நீ ப பணம் மட்டும் கொடுத்து அனுப்ப சொல்கிறியா, நான் கொடுத்து அனுப்புகிறேன். அந்த போர்டிங் ஸ்கூலில் நீ நல்லா படி, எனக்கு அது போகிறோம். இன்னும் எனக்கு அதே அது ஒரு ஆசை தான். இவ்வளோ பணம் இவ்வளோ இருந்தும் பாலாஜி வந்து பொண்ணை வந்து நல்ல வழியாக பார்த்துக்கிட்டாரு, படிக்க வச்சார் அப்படின்றத கண்டிப்பாக அந்த ஊர் பார்க்க தான் போகுது. நான் பிக் பாஸில் சொன்ன மாதிரி எல்லாமே உனக்காக தான், வேறு யாருக்காகவும் கிடையாது.
இந்த மாதிரியான குடும்ப பிரச்சனைகள்ல எப்பவுமே பாதிக்கப்படுறது என்னவோ அவங்களுடைய குழந்தைங்க தான். வளரக்கூடிய நேரத்திலேயே மன அழுத்தத்தோடவும் பல்வேறு சிக்கல்களோடவும் இருக்கிறவங்களுக்கு எதிர்காலம் அப்படிங்கிறது மிகப்பெரிய பாரமாக இருக்கும். இரண்டு தனிப்பட்ட நபர்களுடைய ஈகோவால் சிதைந்து போகிறது என்னவோ அடுத்த தலைமுறை தான். அதனால வளரக்கூடிய இளம் தலைமுறையினர் பாசம் நல்லது எது கெட்டது எது இப்படி தெரிஞ்சுக்காம சுயநலத்தோடவே வளருவாங்க. இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாவது ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி அசிங்கப்படுத்திக்காம சுமூகமாக பிரிந்து போய் கூட வாழலாம். ஏன்னா தாய் தந்தையை பிரிந்து வாழக்கூடிய பிள்ளைகள் அவங்களுடைய அந்தரங்க அசிங்கங்களால் பாதிக்கப்படாமலாவது இருப்பாங்க. நாளைக்கு வேறொரு சம்பவத்தோடு உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சிவகுமார்.